வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரம். மார்கழி மாதம் இந்த ஆண்டாளினுடைய திருப்பாவையில் இன்னைக்கு 8வது பாசுரம் பார்க்க போகிறோம். அதாவது கிருஷ்ணர் வந்து அவதாரம் செய்ததற்குண்டான நோக்கம் இந்த பாசுரத்தில் இருக்கு. அதாவது இந்த திதிகளில் வந்து 15 திதிகள் உண்டு. பிரதமையில் ஆரம்பிக்கிற திதி சதுர்த்தசியில் போயிட்டு முடியும். மொத்தம் இதில் வந்து 14 திதி, இன்னொன்று அமாவாசை, அடுத்து வளர்பிறையில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. இப்படி வந்து 15 திதிகளில் மக்கள் வந்து இந்த அஷ்டமி திதியை மட்டும் வந்து தவிர்த்துக்கிட்டே வந்தாங்க. அஷ்டமியில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம்னா அது வந்து முழுமை பெறாது, அது பாதியிலே நிற்கும் அப்படின்றதுக்காக மக்கள் வந்து ஒரு காலப்போக்கில் அது அந்த திதியை வந்து தவிர்த்துட்டாங்க. அந்த திதியை வந்து யாருமே பயன்படுத்துறதுல ஒரு நல்ல விசேஷமான ஒரு வேலையெல்லாம் அதில் செய்யறதில்லை. அந்த அஷ்டமி திதி மட்டும் நாராயணன்கிட்ட போயிட்டு வேண்டிக்கிச்சான், என்னை எல்லாருமே மக்கள் வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அப்போ நாராயணன் அதுக்கு வந்து, நீ ஒன்றும் வருத்தப்படாத, இன்னும் கொஞ்ச காலம் வெயிட் பண்ணு, உன்னை கொண்டாட வைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி அந்த அஷ்டமி திதியில வந்து அவதாரம் பண்ணாராம். அஷ்டம்னாலே 8. இன்னைக்கு மார்கழி மாதம் 8வது நாள். அப்போ அந்த கிருஷ்ணர் வந்து அந்த அஷ்டமி திதியில பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த திதியை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க உலகம் எல்லாம் மக்கள் வந்து. அப்படிப்பட்ட அந்த 8ஆம் நம்பருக்கு உண்டான அஷ்டமி திதியில் அவதரித்த கண்ணனை பற்றி தான் இந்த ஆண்டாள் வந்து இந்த பாசுரத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து என்னன்னா கண்ணனுடைய வீர செயலை பற்றி கூறக்கூடிய பாசுரம் இது. கூட்டு பிரார்த்தனையால் மக்களுக்கு வந்து நிறைய பலன் உண்டு என்பதை வலியுறுத்தக்கூடிய பாசுரம் இது. அதாவது காலை பொழுது புலர்ந்து விட்டது, பொழுது வெடிஞ்சு போச்சு, எருமை மாடெல்லாம் மேயறதுக்காக போயிடுச்சு, ரொம்ப அழகா இருக்கக்கூடிய பெண்ணே நீ தூங்கிக்கிட்டு இருக்கியா? மற்ற தோழிமார் எல்லாரும் வந்து குளிக்கிறதுக்கு எல்லாரும் போறதுக்கு வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து அவங்க எல்லாரையும் தடுத்து நிறுத்தி உன்னையும் கூட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லி நான் அவங்களை தடுத்து நிறுத்திருக்கிறேன். நீ கதவை திறந்துட்டு வா, நாம போய் கண்ணனுடைய பெருமையெல்லாம் சொல்லி அவனை வந்து நம்ம போற்றி இன்னைக்கு நம்ம பாடினோம்னா அந்த கண்ணன் வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரம் சொல்லுது.
அப்போ வந்து இது இது இப்போ எல்லாரும் தனித்தனியாக போய் கடவுளை கும்பிடலாம். ஆனால் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் அப்படி பண்ணலை. எல்லா தோழிமாரும் குளிக்கிறதுக்காக வராங்க, கண்ணனை போற்றி பாடணும்னு சொல்லிட்டு. அப்படி ஏன் கண்ணனை போற்றி பாடணும்னா, இந்த பாசுரத்தில் சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை நினைச்சு தான் ஆண்டாள் வந்து இந்த பாசுரத்தை பாடியிருக்காங்க அப்படின்னு தான் நம்முடைய பெரியோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவான்னு தான் முடியும். அப்போ அந்த தேவாதி தேவன் யாருன்னா சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் தான் தேவாதி தேவன் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, கண்ணன் வந்து பிறந்துட்ட உடனே கம்சன் வந்து சில அரக்கர்கள்லாம் அனுப்புகிறான், நீங்கள் போயிட்டு அந்த கண்ணனை அழிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குதிரை வடிவில் வந்த ஒருத்தனை கண்ணன் வந்து வாயை பிளந்து அந்த அரக்கனை அழிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் கம்சனால் அனுப்பப்பட்ட அந்த மல்லர்கள் அவங்க எல்லாரையுமே கண்ணன் வந்து அழிச்சிடுறாப்புல. அதனால தான் மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆகாவென்று ஆராய்ந்த அருளேலோர் எம்பாவாய். ரொம்ப அற்புதமான இந்த பாடல் வந்து சின்ன வயசுல கண்ணன் எவ்வளோ வீர செயல் புரிந்திருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு கண்ணனை வந்து போற்றி பாடக்கூடிய பாசுரம். இதுக்காக தான் ஆண்டாள் வந்து கூட வந்த தோழிமார் எல்லாருமே நிப்பாட்டி கடைசியா இருக்கக்கூடிய தோழியையும் எழுப்பி அவளையும் கூட்டிட்டு போறதா இந்த பாசுரம் இருக்கு. அப்போ இந்த பாசுரம் சொல்றது கூட்டு பிரார்த்தனையை பயங்கரமா வலியுறுத்துது. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த இந்த பாசுரத்தை எல்லாரும் கேட்கலாம் வாங்க.
வணக்கம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை எட்டாம் நாள் பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரதனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்தோன்னை கூவான் வந்து நின்றும் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹாவென்றாராய்ந்தருளேலோரெம்பாவாய். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் பாசுரம் கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் கிராமத்துல இருந்து உங்களுக்கு தெரியும், மார்கழி மாசத்துல காலையில வந்து தெரு தெருவா பஜனை பாடல்கள் பாடிக்கொண்டு போவார்கள் நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள்லாம். இப்போ ஏன் இந்த பஜனை பாடல் வந்து மார்கழி மாசத்துல பாடினாங்க அப்படின்னா, இந்த பாசுரத்துக்கு இந்த பஜனை பாடல்களுக்கு ஒரு விளக்கத்தை எடுக்கணும்னா இந்த எட்டாவது பாசுரத்துல இருந்து தான் எடுக்கணும். காரணம் என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட எனக்கு இது ஒன்று அது ஒன்று தனித்தனியாக கோரிக்கை வைக்கிறத விட நாம் வந்து கூட்டா போயிட்டு எங்களுக்கு இது வேணும்னு சொல்லிட்டு கேட்டால் கடவுள் உடனே கொடுப்பார்.
அதையும் தாண்டி எனக்கு வந்து கடவுள் நாமமே எதுவுமே தெரியாதுங்க, எனக்கு எதுவும் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியாது, எனக்கு மந்திரங்கள் கூட தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் இவங்க இந்த கூட்டத்தோட கூட்டமா போயிட்டு அவங்க சொல்றத கூட இவங்க திரும்ப சொல்லும் பொழுது மற்றவங்கெல்லாம் கடவுள் நாமத்தை சொல்ற பலன் எப்படி அவங்களுக்கு கிடைக்குதோ அதே பலன் இவங்களுக்கும் கிடைக்கும் என்பதுதான் இந்த கூட்டு பிரார்த்தனையுடைய மகத்துவமே. இந்த கூட்டு பிரார்த்தனை வந்து ஆண்டாள் ரொம்ப அழகா இந்த 8வது பாசுரத்துல சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் வேணும் அப்படின்னா நீங்களும் கூட்டு பிரார்த்தனையை மேற்கொள்ள பாருங்க. நிச்சயமா அது உடனே கடவுள் வந்து பலன் கொடுப்பார். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய ஆண்டாளுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.